திட்டக்குடி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியில் மேற்கு மாவட்ட சார்பில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் நூறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதி பாஜக சார்பில் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழழகன் தலைமையில் வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு லட்டு, இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெண்ணாடம், தொழுதூர், ராமநத்தம் ஆகிய பகுதியிலும் மாவட்ட செயலாளர் நாகராஜ், மாவட்ட துணைத் தலைவர் முருகன் ஆகியோர் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவினையும் முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிந்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய நகர கிளைகளாக பேரூர் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.